என் அன்பார்ந்த தெய்வீக பக்தர்களுக்கு என் இனிய காலை வணக்கம். வாங்க, இன்னைக்கு நம்ம போயிட்டுருக்கிறது ஸ்ரீ வாராகி அம்மன் திருக்கோயில். இந்த வாராகி அம்மன் எங்கே இருக்காங்க அப்படின்னா, திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வட்டம் ஆரணி அத்திக்குளம் என்ற ஊரில் இருக்காங்க. இவங்களோட சக்தி ரொம்பவுமே ஒரு வித்தியாசமானது. ஏன்னா இங்கே வந்து எந்த பிரச்சனைன்னு சொன்னாலும் உடனே உடனே அவங்களுக்கு வெற்றி தான் வந்து பார்த்துட்ருக்காங்க. நம்ம வாராகி அம்மா கிட்ட வரவங்க, குழந்தை இல்லாத வரவங்க, அப்புறம் வந்து கல்யாணம் ஆகலை, ஸோ இந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் நிறைய பேர் வருவாங்க. இந்த பில்லி சூன்யம் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக இவங்க கிட்ட வந்தால் அதெல்லாமே தீரும் அப்படின்றது தான் வந்து வாராகி அம்மாவோட சக்தி. சரிங்களா? இப்போது இந்த கோயில் பார்த்தீங்கன்னா நீங்கள், இது வந்து ஒரு வீடாக வந்து அவங்க வாழ்ந்து வந்த இடம் இது. ஆனால் நம்ம வாராகி அம்மா அங்கே வந்து சுயமாக வந்ததுனால வாராகி அம்மனுக்கே அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடை விட்டுட்டாங்க. ஸோ அந்த அம்மாக்காக இந்த வீடை விட்டு அந்த அம்மாவை வச்சு இங்கே வழிபட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்க மட்டும் இல்லாமல் இங்கே சுற்றி எல்லா ஜனங்களுமே நம்ம வாராகி அம்மாவை வழிபட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஊர் மட்டும் இல்லை, நிறைய ஊர்லேருந்து, மெட்ராஸ்லேருந்து சரி ஓகே, திருத்தணி, ஸோ ரொம்ப தூரத்துலேருந்து கூட வந்து நம்ம அம்மாவை, வாராகி அம்மாவை தரிசனம் பண்ணிட்டு போகிறாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கன்னிமாரியம்மன். இந்த கன்னிமாரியம்மன் ரொம்பவே சக்தி வாய்ந்தவங்க. இவங்க கிட்ட உட்காஞ்சி ஒரு 2 விளக்கு போட்டுட்டு, அம்மா எனக்கு இந்த பிரச்சனை நீ தான் வந்து சரி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு நம்ம சொன்னோன்னா உடனே இந்த அம்மா கூட நம்மளுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. ஸோ நம்மளுக்கு எந்த வித பிரச்சனையுமே இல்லாத சரி செய்து கொடுக்குறவங்க இங்கே இருக்காங்க. சரிங்களா? ஸோ பாருங்க, சின்னதாக ஒரு ஓடு வீடு தான் இது. அந்த ஓட்டு வீட்டுக்குள்ள வாராகி அம்மா சுயமாக வந்திருக்காங்க. அப்போ அவங்களுக்கு எவ்வளோ பெரிய சக்தி பார்த்தீங்களா? இங்கே இந்த கோயிலுக்கு வந்து ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு போறவங்க நிறைய பேர் சொல்றாங்க, எனக்கு வந்து சக்சஸ்ஸு, வெற்றி தான், நான் இந்த விஷயமா வந்தேம்மா, எனக்கு இப்போ அந்த பிரச்சனை இல்லை அப்படின்னு தான் வந்து நிறைய பேர் இங்கே சொல்லிட்டு இருக்காங்க வந்து. ஸோ நம்ம வாராகி அம்மாவை நினச்சி அந்த அம்மாவை மனசார வழிபட்டு வந்தாலே போதும், அந்த அம்மா உங்களுக்கு இருக்கிற பிரச்சனையை தீர்த்து வைப்பாங்க. இதே வார்த்தையை நீங்களும் சொல்வீங்க, எனக்கும் இந்த பிரச்சனையில இருந்தேன், எனக்கும் இப்போ எந்த பிரச்சனையும் இல்லாத நான் இருக்கேன் அப்படின்னு நீங்கள் சொல்வீங்க. ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து வாராகி அம்மாவோட மூலஸ்தானம். இந்த மூலஸ்தானத்துல பிரத்யங்கிரா இருப்பாங்க, அப்புறம் வந்து குட்டி வாராகி அம்மா இருப்பாங்க. இவங்க எல்லாமே சக்தி வாய்ந்தவங்க இல்லையா? ஸோ இவங்கெல்லாம் இருக்கும்போது உங்களுக்கு ஒரு பிரச்சனை நீங்கள் உள்ள வந்து அடி மிதிக்கிறீங்கனாலே உங்களுக்கு நிறைய விதமான மாற்றம்.
தெரியும், கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த அம்மா வந்து உற்சவர் சிலை அம்மா, வாராகி அம்மா. இந்த அம்மன் வந்து அமாவாசை, பஞ்சமி, பௌர்ணமி இந்த மாதிரி டைமில் ஊஞ்சல் ஆட்டப்படுவாங்க. ஸோ இது வீட்டுக்குள்ளேயே நம்ம வந்து அந்த அம்மாவை வச்சு வழிபட்டு வந்துட்ருக்கோம். ஏன்னா அந்த அம்மாவாக வந்ததுனால நம்ம இப்படி தான் வழிபட்டு வந்துட்ருக்குறோம். இதை வந்து நம்ம கோயிலாக கட்டணும் அப்படின்ட்டு அடுத்த ஸ்டெப் எடுக்க போகிறோம். இதை பற்றி உங்களுக்கு நிர்வாகி அம்மா சொல்லுவாங்க.